இம்மானுவேல் Institute of Health science கல்லூரியின் ஆறாம் ஆண்டு பட்டமளிப்பு விழா பேட்டை வசந்த மகாலில் வைத்து இன்று நடைபெற்றது. போதகர் ஸ்டீபன் ஆரம்ப ஜெபம் செய்தார். கல்லூரி நிறுவனர் மணிகண்டன் வரவேற்புரை ஆற்றினார். கல்லூரி இயக்குநர் சோபி ஆண்டறிக்கை வாசித்தார். பதினெட்டாவது வார்டு கவுன்சிலர் சுப்பிரமணியன், பத்தொன்பதாவது வார்டு கவுன்சிலர் அல்லா பிச்சை ஆகியோர் முன்னிலை வகித்தனர். சிறப்பு விருந்தினராக நெல்லை மாநகராட்சி மேயர் ராமகிருஷ்ணன் கலந்து கொண்டு சிறப்புரை ஆற்றினார். தொடர்ந்து முப்பத்தி ஐந்து மாணவிகளுக்கு பட்டங்கள் வழங்கி சிறப்பித்தார். கல்லூரி ஒருங்கிணைப்பாளர் பூரண கோமதி நன்றி கூறினார்.